நான் கேட்கிறேன், குறிப்பாக தமிழ்நாட்டை எடுத்துக்கொள்வோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சி, அந்த கட்சியினுடைய செயற்பாடுகள் எப்படி இருக்கின்றன, அந்த ஒவ்வொரு கட்சியினுடைய தலைமை பீடம் எப்படி இயங்குகிறது என்பதை பார்க்காமல் நீங்கள் என்ன கண்களை மூடிக்கொண்டா இருக்கிறீர்கள்? ஐந்தாண்டு காலம் இவற்றை நேரடியாக பார்க்கிறீர்களே. இவர்களுடைய தவறுகளினால் வந்து சேரக்கூடிய அத்தனை விதமான சங்கடங்களையும் நீங்கள் வாழ்வியலில் அனுபவிக்கிறீர்களே. அப்படியென்றால் அறம் தவறிய மனிதர்களை இனி ஒரு கணமும் பொறு பொறுத்து கொள்ளவே கூடாது என்ற தார்மீக கோபம் உங்களுக்கல்லவா வர வேண்டும்? அந்த கோபத்தோடல்லவா நீங்கள் வாக்குச்சாவடிக்கு செல்ல வேண்டும்? வாக்குச்சாவடியில் போய் நீங்கள் பொத்தானை அழுத்துகிற பொழுது உங்களுடைய தார்மீகம் அங்கே போய் அழுத்தத்தை தர வேண்டாமா?